அப்படி இருக்கும்போது எங்களை எதிர்த்தவர்கள் யமலோகம் செல்வார்கள்,
இருக்கும்போது எதிர்த்தவர்கள்
யமலோகம்
எம்மை பகைத்தவர்கள் பரலோகத்துக்கு.
பகைத்தவர்கள்
பரலோகம். ஒரு வீரம், ஒரு விவேகம்.
குட்டி சேவத்தான்
வேணாம் விடு.
மூஞ்ச பத்திய நல்லா இருக்கு.
நீ காமிச்சா வீரம்னு, நான் காமிச்சா குடிச்ச
எதுக்கு நான் வந்தவனே அடிச்சவனே என்னத்துக்கு போய் அழுது நின்று
அது ஏன் கேட்குற?
என்னத்துக்கு அழுத நான் கேட்டேன்? தவறா என்ன பண்ண?
போ, இந்த ஜென்மம் எடுத்ததுக்கு எதுவும் புய் சேர் போட்டுக்கிறியா, பை சேர் போட்டுக்கிறியா?
ஏன்டா ஏன் என்னடா உனக்கு குறை?
ஏன் கேட்குற? நான் எப்படி என் வாயால சொல்லுவேன்?
சரி வாயால சொல்லாத, வேற எதுனா சொல்லு.
வேற என்ன சூத்தாலே சொல்லுவேன்?
மடையா மடையா வாயால சொல்லு.
ஐயோ ஏன் கேட்குற எஜமா? இங்கே தான் அடிச்சு கிடக்குறேன்னு பார்த்தா வீட்டில் போனால் என் பொண்டாட்டி தெரு தெருவா தேடி அதுன்னு தெரு தெருவா தோத்துறான்.
தெரு தெருவா
சம்பாஷம் போய் வீட்டுல கொடுக்குறியா?
ஆட ஏன் கேட்குற?
வேற என்ன?
300 ரூபாய் தினமும் குத்துறேன், 500 ரூபா தான் சம்பளமே.
சரி,
அதில் நான் போய் தண்ணி செலவு சாப்பிட்டு 300 ரூபாய் திரும்ப குத்துறோம்.
எடுத்து போய் கொடுத்து உன் பொண்டாட்டி உன்னை கேக்குறானாக்கா என்ன தவறு பண்ண?
ஆட நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன்.
ஏன்டா என்னடா?
லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் பக்கத்தில் தான் படுப்பேன்.
பார்த்தேங்க.
டேய், இரவு முழுவதும் நாடகம் ஆடுறான், 800 ரூபாய் சம்பளம் வாங்குறான்.
என்னங்க? ஆமாங்க, வாங்குறான்,
அந்த சம்பளத்துல 300 ரூபாய் சீட்டு போட்டு 500 ரூபாய் எடுத்துட்டு போறான்.
எடுத்துன்னு போறான்,
500 ரூபாய் எடுத்து போய் 300 ரூபாய் வீட்டுல கொடுத்துட்டு 200 ரூபாய் தன்னுடைய செலவுக்கு எடுத்துக்கிறான்.
ஆமாங்க,
நான் கவர்மெண்ட் கடைக்கு போயிடுறான்,
வீட்டுக்கு போயிட்டு தான் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு போய் படுத்துன்னு தூங்குறான்.
சாப்பிட்டுட்டு தூங்குறான்.
இது எதுக்குடா பொண்டாட்டி அடிக்கிறா?
எதுக்கு அடிக்கிறான்? எதுக்கு
நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன். போய் அவன் பக்கத்தில் தான் படுப்பேன். தடி அதுன்னு தெரு தெருவா தோத்துறான்.
ஏண்டா ஒண்ணுமே பண்ணாத ஒரு கணவனை ஒரு மனைவி எதுக்கு தடி எடுத்துன்னு துரத்துறா?
ஏன் அடிக்கிறான்? எதுக்கு துரத்துறான்?
நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேனே சீமானே.
அப்படி என்னதான் பண்ணா?
நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். போய் லைட் ஆஃப் பண்ணிட்டு அவன் பக்கத்துல தான் படுப்பான்.
சரியே,
அவன் மட்டும் தடி எடுத்துட்டு பேடார் பேடார் பேடார்.
என்னடா இரவு முழுவதும் லைட் எரிஞ்சா கரண்ட் பில்லு போயிடும் அப்படின்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் படுக்கிற. இது எதுக்கு வந்து உன்னுடைய மனைவி அடிக்கிறா?
ஆமாங்க,
ஐயோ நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். போய் அவன் பக்கத்துல பார்த்த உடனே ஒண்ணு கூட்டு அடிச்சிடுவான்.
பாத்தேங்க.
பக்கத்துல படிச்ச உடனே
ஒண்ணு கூட்டு அடிச்சிடுவான்.
ஏன்டா ஏன்டா என்ன ஆச்சு?
அது என்னவோ தெரியல, புதுசா கல்யாணம் ஆச்சு எனக்கு.
ஓ, கல்யாண பயம். அந்த பயத்துல இந்த மாதிரி செஞ்சிடுற.
ஆமா பழுகுது.
பாலே
புதுசா கல்யாணம் ஆகும் அவ பக்கத்துல போய் பார்த்தா எனக்கு கூசணு கூசணுமா வருது பழுகுது.
பாலே,
என்னடா இது மாரி ஒண்ணுக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், எங்க ஊர்ல பைத்தியக்கார குடும்பம் தாங்க.
நீ ஏற்கனவே பைத்தியக்கார குடும்பம் தான்.
ஆமா, நாங்க பைத்தியக்கார குடும்பம். ஊர்ல கல்லு மண்ணு மாதிரி அடிச்சு கிடக்குறாங்க.
மட்டையா வைத்தியக்கார குடும்பம்.
வைத்தியக்காரன்.
அந்த குடும்பம் தாங்க. போய் வைத்தியம் கேட்டேன். அக்கா அக்கா நான் என்ன பண்ணணும் எது பண்ணணும் தெரியல. போய் என் பொண்டாட்டி பக்கத்துல படுத்த உடனே எனக்கு ஒண்ணுக்கு வந்துடுது. இதுக்கு எதனா ஒரு வைத்தியம் சொல்லலான்னு கேட்டேன்.
சொன்னான்னு கேட்டேன்.
ஆட பொட்ட அது சொல்லிச்சு.
யாரடா?
அது அது
ஓஹோ, வைத்தியக்காரம்மா உன்னை கேட்டது.
வைத்தியக்காரம்மா.
எனக்கு வைத்தியம் சொல்லுது.
ஏன்டா நீ அதுன்னு அதுக்கு எப்படி தெரியும்?
எதுன்னு இது மாதிரி ஒண்ணு கூட்ட அடிச்சிருன்னு சொன்ன உடனே.
இப்ப சொன்னிய. ஓ, எதுவும் ஒளிவு மறைவில்லாம சொல்லிட்ட.
ஆமா, நான் பொட்டா உள்ள வாயான் காட்டுறான்.
ஏய், முறையா பிறகு
என்னடா இந்த மாதிரி சொல்லிச்சு பாரு. சரி அக்கா வைத்தியம் சொல்றதுக்காக தான் நம்மளுக்கு கேக்குது பழுகுது. அட பொண்டாட்டி பக்கத்துல படுக்க தெரியாதவனே, அட பொண்டாட்டி அடிக்க குடும்பம் பண்ண தெரியாத பொட்ட பையான்னு எனக்கு கேக்குது.
சரி, மறுபடியும் கேக்குது.
எனக்கும் ஆத்திரம் மூத்திரத்தை விட அதிகமா கிளம்பி போச்சு. நான் சும்மா இருப்பேனா?
கோபம் அதிகமாயிடுச்சுன்னு சொல்லு.
ஆமா கிளம்பி போச்சு. கிளம்புனதை விடுவேனா நானு?
விடக்கூடாத.
ஏன் இந்த மாதிரிலாம் பேசுற? இந்த மாதிரிலாம் பேசாத, நானும் ஆம்பளை தான். நீ எப்படி அது மாதிரி சொல்லுவ? இப்ப என்ன வைத்தியத்துக்கு மருந்து வச்சுக்கிறே இல்லையா?
கோபம் வந்துடுச்சு.
வைத்தியம் சொன்னா சொல்லனா போடிங்க
ஐயோ
அப்படின்னு சொல்லலான்னு பாக்குறேன். அத அம்மா ஒரு கோபம் ஆயிட்டா.
ஏன்னா வைத்தியக்காரங்கடா, அப்படி அநாகரிகமா பேசக்கூடாது.
வைத்தியம் சொல்ல முட்டாங்க அப்படின்னு கேட்டா அந்த அக்கா நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லும் போது யாருக்கிட்டையும் போய் சொல்லவும் கூடாது கேட்கவும் கூடாதுன்னு.
வைத்தியம் சொல்லாம போயிட்டா என்ன பண்ணுவ? ஓஹோ, சரிடா.
என்ன அக்கா சொல்லி அக்கான்னு கேட்டா, 4 கிலோ சாத்துக்குடி வாங்கிட்டு சொல்லு, 4 கிலோ தர்பூசணி வாங்கிட்டு, 4 கிலோ 4 இளநீர் வாங்கிக்க சொல்லிச்சு.
4 கிலோ சாத்துக்குடி, 4 கிலோ தர்பூசணி, 4 இளநீர்.
ஆமா இது எல்லாத்தையும் அப்படியே மடக்கு மடக்கு மடக்குன்னு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு சொல்லிச்சு.
குடிச்சிட்டு சொல்லுச்சு.
ஆமா பத்தாத்துக்கு ஒரு 10 லிட்டர் தண்ணி வாங்கி மடக்கு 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 மடக்குன்னு குடிச்சிட்டு சொல்லி.
சரிடா. இதுவும் பத்தாத 10 லிட்டர் தண்ணி, அதையும் குடிச்சிட்டேன்.
ஆமா இது எல்லாத்தையும் குடிச்சிட்டு நீ மடிக்குன்னு போய் படு, உன் பொண்டாட்டி இன்னைக்கு எல்லாத்தையும் பண்ணிருவா அப்படின்னு.
ஓஹோ, இதெல்லாம் செஞ்சியாடா?
ஐயோ நான் வேற பொண்டாட்டிக்கு வரைக்கும் கொண்டு போய் கிடக்குறேன்.
வெறி கொண்டாடுறியா?
சும்மா விடுவோம் நாங்க அம்மால இன்னைக்கு அவளை போய் அமுக்குற மாதிரி அமுக்கணுமே, உங்க அம்மால இன்னைக்கு திருப்பணுமே அவளை.
விடுவையா? இடையில இடையில ஒரு வார்த்தை யாரடா கேக்குற?
இடையில இடையில உங்க அம்மாவை கூட்டுக்கிற போலுக்கு சரி தொட்டு கேட்காது.
ஏய் மடையா.
அந்த மாரி சொல்லிட்டு போனதான் போய் இன்னைக்கு ஒரு கலக்கணுமேனு சொல்லிட்டு இது 4 நாளா சொல்லிட்டு பாரு, நான் 8 8 செஞ்சு போறான்.
ஓஹோ, 4 இளநீக்கு 8 இளநீ, 4 கிலோ ஆப்பிளுக்கு 8 கிலோ ஆப்பிள், 4 கிலோ சாத்துக்குடிக்கு 8 கிலோ சாத்துக்குடி, 10 லிட்டர் தண்ணிக்கு 20 லிட்டர் தண்ணியா?
வெறி கொண்டு போய் அலையிருந்தேன் நானு. இன்னைக்கு போய் பின்னும் அவளை 20 லிட்டர் குடிச்சிட்டு போய் நிக்கிறான். அப்படியே என் வயிறு இப்படி வந்து நிக்குது.
ஏன்னா எல்லாமே இறங்கி இருக்குது உள்ள.
இவ்வளவு நாளா தடி ஏத்துன்னு தோத்துறேன் என் பொண்டாட்டி, இன்னைக்கு கரும்பு வெட்டுற கத்தி ஏத்துன்னு தோத்துறாயப்பா.
என்னடா இது?
நான்
ஏன்னா ஏற்கனவே இந்த தவறுக்காக தான் மருத்துவத்துல போனேன்.
போன சொல்லி கொடுத்தாங்க.
அவங்க மருத்துவம் சொல்லி கொடுத்தாங்க. அதையும் 2 மடங்கா செஞ்சு வீட்டுக்கு போனா இவ்வளவு நாளா தடி எடுத்து துரத்தி வரவ இன்னைக்கு கொடுவாகாட்டி எடுத்து துரத்தி வரனா என்ன காரணம்?
டபுள் டபுள் செஞ்சு போனான். எதுக்கு?
ஏன் கேக்குறியா? அது இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடினா ஒண்ணுக்கு ரவ ரவையா போய் அவ துணியை நாளைக்கு தடி எடுத்துன்னு தெரு தெருவா தொத்துவா. நான் வாங்கிக்கின்னு அப்படியே ஓடியாந்துருவான். ஆனா இதெல்லாம் குடிச்சிட்டு போனேன் பாரு, இது மோட்டரை பிடிக்கணும் அடிக்கிறாள் அடிக்குது. அவ வாடா உனக்கு அந்த சாமானை வேணாம் கட் பண்ணி வத்துறேன்னு சொல்லிட்டு கருவேட்டுற கத்தி எடுத்துட்டு தத்துறேம்மா.
அங்க போச்சு ஓட்டா
அங்க பிடிச்ச ஓட்டை இங்க வந்து தான் நிக்கிறோம்.
ஏனடா காலதாமதம், எதற்காக அழுகிறாய் என்று கேட்டால் தேவையில்லாமல் பேசிக் கொண்டிருக்கின்றார்.
அத்து வாயில்னா போட்டுக்கியா வடை வச்சுக்கிறேன்.
என்னத்தா
சும்மா சும்மா எடுக்க கூடாது. போ
ஐயா ஐயா ஐயா
போ அப்புறமேட்டு தான்
என்னடா
என்ன கேக்குறான் அவன்?
ஒட்டாக்கு பின்னாடி வா.
அப்புறம் சொல்றான்.
அதான் அப்புறமேட்டு தரேன்றா.
ஐயா ஐயா ஐயா.
ஒன்னா ஒன்று தான் வச்சுக்கிறோம்.
என்னடா பையன் அவர் கேக்குறாரு.
ஏய், ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளை இன்னும் அது பழக்கம்.
என்னடா பையன்
பாரு, அவன் என்ன கேக்குறான்?
என்னடா கேக்குறா?
நான் என்ன உன்னை அத்தை குத்தாமா அத்தா குத்தமா கேட்டேன் என்ன?
சரி என்ன கேக்குறாரு?
ஐய், அவன் நான் வச்சுக்கிறேன், அது கேக்குறான்.
ஐயோ ஐயோ, பாத்தியா பாத்தியா, அவன் சாமான கேட்டியா நீ?
என்னடா என்ன சாமானா?
அது கொஞ்சம் ஒண்ணு வச்சுக்கிறானு.
ஏய், நான் இதுவும் வச்சுக்கிறேன்.
என்ன வச்சுக்கிறா?
ஏய்,
வாத்து முட்டை.
வாத்து முட்டையா?
நான் கூட சத்தியமா உன்னை என்னமோன்னு நினைச்சேன்டா. ஆனா உனக்கும் இருக்குதுடா.
நீ எப்ப பார்த்த?
என்னத்தா?
ஐயோ, அவன் பக்கத்துல துணியா வைக்க கூடாது என்ன அறிவை
அட மடையனே, அறிவை சொன்னேன்.
அறிவடா அறிவடா அறிவு
சொல்லியா?
சரி, இருந்த போதிலும்
திறமை
ஆ,
எதற்காக இங்கே கூடியிருக்கிறேன்?
எதற்காக?
எதற்காக தெரியுமா?
கூத்தாரத்துக்கு.
மடையா, அது தெரியாதா?
ஆ
66,000 கோடி அசுரப்படைகள் இருந்தோம்,
ஆ
இருந்தோம்.
30 கோடி தேவர்களை வெல்ல முடியவில்லை.
ஆமா.
ஆமாங்க.
அப்படி என்று அசுரர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து
ம் ஆ
சேர்ந்து
ஆலோசனை மண்டபத்திலே ஆலோசனை செய்வது வழக்கம்.
செய்து விட்டு.
ம்
அப்படி ஆலோசனை செய்கின்ற விஷயத்தை யார்
எத்தனை எத்தனைக்கு எத்தனை கலக்குவீங்க?
என்னடா
என்னக்கா குடிகார பையன், குடிகார பையன், குடிகார பையன்,
ஆலோசனை இல்லை.
அவன் சாராய கலக்கிற பையங்க. அதான் சாராயத்தை கலக்கத்துல இருக்கிறான் பாரு.
எந்நேரமும் அதே அடையா. தேவர்களை எப்படி வெல்லலாம் அப்படி என்று ஆலோசனை செய்வது வழக்கம்.
வெல்லலாம் வழக்கம்.
இது பருமுக நாடகம்.
இந்த ஆலோசனையை யாரோ ஒருவர் கேட்டுக்கொண்டு அந்த தேவர்களிடத்திலே சொல்லிவிடுகிறார்கள்.
கேட்டுக்கொண்டு சொல்றாங்க.
ஓ
ஆகையால் உங்கள் இருவர் மீதும் எனக்கு சந்தேகம் இருக்கிறது.
ஓ ஐயோ ஐயோ,
ஐயோ, சத்தியமா நாங்க சொல்லுவோமா?
ஆமா,
நான் இல்லைங்க ஐயா.
நான் என் சாமானே நான் சொல்லுவேன். நான் இந்த மாதிரி போய் என் சாமானே
யார் சாமா? நான் பித்தளை சாமா, அலுமினியா சாமா. வருஷத்துக்கு ஒரு முறை வந்து சாமோன்னு சாமான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. என்ன நசுக்கி கொண்டு போய் போட்டுறாங்க.
நீ என் சாமான், அந்த சாமான்லாம் கிடையாது.
பிரபு பிராமிசா நான் இல்லைங்க.
ஆமா
கிடையாதல்லவா?
நான் கிடையாது.
எனது காவலாளியை நம்பிக்கைக்குரியவர்கள்.
ஆமா.
ஆமாங்க.
அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் பேசக்கூடிய விஷயத்தை யாரு போய் சொல்வது என்று
ம் ம்
சொல்வது.
குழப்பமாக இருக்கிறது.
ஆமாங்க.
வேணா இப்படி போய் யோசிச்சு பார்ப்போமா?
எப்படி போயிடா?
எப்படி?
முன்னாடி போய் யோசிச்சா குழப்பிக்கும், பின்னாடி போய் யோசிச்சு பார்ப்போமா?
குழப்பிக்கும்.
எதற்காக?
தனியா போய் யோசனை பண்ண தான் வரும்.
அந்த மனிதர்களே, ஒன்று கவனிக்காமல் விட்டுவிட்டு
ஆ என்ன?
எதுங்க?
ஆலோசனை மண்டபத்திலே நாங்கள் ஆலோசனை செய்கின்ற சமயத்திலே இந்த பூமியானது மேலே எழும்புகிறது, கீழே அமருகிறது.
ஆ ஆ மேலே தூக்குது, அப்படியே அமுக்குது,
அமுது
ஆமாடா,
அப்படியே அவங்க அம்மாவை தூக்குது, அப்படியே அவங்க அம்மாவை அமுக்குது.
என்னதுடா?
உங்க
அதுதான்.
அட மடையா, அப்படி மேலே எழும்புகின்ற சமயத்திலே இந்த பூமியில் விரிசல் விழுகிறது.
ம்
விரிசல் விழுதுங்க.
ஓ, இருக்குது
ஆமாங்க.
ஆமா, இந்த விரிசலின் மூலமாக இந்த பூமியை தாங்கக்கூடியவள் யார்?
அப்படின்னா ஓ, இந்த பூலோகத்தை சுமக்கிறாளே அவதான்.
பூமாதேவி
இந்த பூமியை தாங்கக்கூடிய பூமாதேவியாகப்பட்டவள்
ம்
பட்டவர்.
இந்த விரிசல்கள் மூலமாக தன்னுடைய செவியில் ஏற்றிக்கொண்டு
ஆமாங்க.
ஏற்றிக்கொண்டே.
நாராயணத்திலே போய் முறையிடுகின்றாள். எனக்கு தொந்தரவு.
யார் இந்த இட்லி கடை வச்சுக்கிறானே அவங்ககிட்ட போய் சொல்லி என்ன பண்ண போறாவ?
அடா அடா, அவன் பார்த்தா
நான் எந்த நாராயண சொல்றேன், நீ எந்த நாராயண சொல்ற?
இந்த மயிலம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இட்லி கடை வச்சுக்கிறானே அவன் தானே?
அட கபோதி
3 இட்லி 10 ரூபான்னு விற்கிறான் தெரியுமா? அவனுக்கு அம்மா ஒரு
ஏண்டா அவர் எந்த நாராயண சொல்ற, நீ எந்த நாராயண சொல்ற?
நீ எந்த நேரம் என்ன சொல்ற பருப்பு?
டேய்.
மடையா, என் தாயாதிகளை கொன்று குவித்தானே வேல்கண்ணி அவதாரம் எடுத்து அவனிடத்திலே முறையிடுகின்றான்.
ஓ ஆமா ஆமா. ஆ
ஆகையால் போருக்கு செல்லும் போதெல்லாம் தோல்வியை தழுவுகின்றோம்.
ஆ
ம்
ஆமாங்க,
இருந்தாலும் மன்னன் ஒரு கட்டளை இட்டிருக்கின்றார்.
ம்
இட்டிருக்கிறார் ஐயா.
இப்பேற்பட்ட செயலை செய்யக்கூடியவர்களுக்கு
ம்
ஆ ஈத்து வந்து.
சிகையை பிடித்து இழுத்து வந்து அண்ணனுடைய என்ன தெரியாது உனக்கு.
சிகைனா தெரியல பருப்பு.
ஏய், சிகையை பிடித்து இழுத்து வந்து
சரி விடு.
ஆ ஆமாங்க.
அண்ணன் பாதத்திலே ஒப்படைக்க வேண்டும். ஆகையால் இப்போது என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
ஆ என்னங்க?
எட்டத்திற்கும் 16 இது
8 திக்கு 16 கோணம்.
8 திக்கு 16 கோணம் ஓர் கோணமாக நின்று
அதேதான்.
ஆமாங்க.
இந்த பூமியை அடித்து பாயாக சுருட்ட போகின்றேன்.
ஆ சுருட்ட போறீங்க.
எப்படி தெரியுமா?
சுருட்டு.
உலக சுருட்டி வருவேன், பாயை சுருட்டி பரட்டி வருவேன். உலக சுருட்டி வருவேன், பாயாய் சுருட்டி பரட்டி வருவேன். தலையிலே கடல் சுருட்ட, உன்னை தலையிலே கடல் சுருட்ட, உலக சுருட்டி வருவேன், பாயிலே சுருட்டி பரட்டி வருவேன்.